அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் 8 அன்புடைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 71 அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உள்ளதோ அடைக்கும் தாழ்பாள் ஒருவர் துன்பத்தில் பேரன்புடையோரின் கண்ணீர் வெளிப்படுத்திவிடும். 72 அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவர் அனைத்தும் தன்னுரிமை என்பர், அன்புடையவரோ தன்னுடலாலும் பிறருக்கு பயன் தருவர். 73 அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்புடன் ஒத்துப்போகும் வாழ்க்கை நெறி என்பர் அரிய உயிருக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பை. 74 அன்பு இனம் ஆர்வம் உடைமை அது இனம் நண்பு என்னும் நாணாச் சிறப்பு. அன்பினால் உண்டாகும் பழகும் விருப்பம் நட்பு என்கின்ற அளவற்ற சிறப்பைத் தரும். 75 அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்பின் வழி அமைந்த வாழ்க்கை முறையின் பயனை உலகத்தில் இன்புற்றார் அடையும் சிறப்பு. 76 அறத்திற்கே அன்புசார் பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. நற்செயல் மட்டும் அன்பைச் சார்ந்ததென்பர் அறியாதவர். தீய செயலிற்கும் வீரத்திற்கும் அன்பே துணையாகும். 77 என்பேல் அதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். எலும்பில்லாத உடலை வெயில் சுடுவது போல அன்பில்லாதவரை அறம் துன்புறுத்தும். 78 அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளிர்தற்று. மனதில் அன்பில்லாமல் உயிர் வாழ்வது பாறை நிலத்தில் பட்டமரம் துளிர்விடுவது போன்றது. 79 புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. வெளி உறுப்புகளால் என்ன பயன் உடலில் உள்ளுறுப்பாகிய அன்பு இல்லாதவருக்கு. 80 அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழி நிற்பது உயிர் வாழ்வு. அன்பில்லாதவருக்கு எலும்பைத் தோல் சுற்றிய வெற்றுடலாகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.